நான் இப்போ தோஹா கத்தாரில் இருக்கிறேன். அல் ஜலூப் அப்படிங்கிற ஒரு ஸ்டேடியத்துலேருந்து நான் இப்போ உங்களுக்கு வீடியோ போடுறேன். இங்கே வந்து வேர்ல்டு கப் டைமில் இங்கே ஒரு எட்டு ஒம்பது மேட்ச் நடந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மெயினாக நான் அந்த வீடியோ என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இந்த ஊருக்கு வந்த உடனே நம்ம ஜென்ரலாக விசாரித்தோம், எப்படி வந்து ஆல்கஹால் அந்த போதைப் பொருள்லாம் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துல கூட கிடையாது ஒரு போதைப் பொருள். நம்ம சொல்கிறோம்ல, ஒரு தம் அடிக்கிறது, பீடி, சிகரெட்டு, அப்புறம் வந்துட்டு டாஸ்மாக்கு, கள்ளச்சாராயம் எதுவுமே கிடையாது. அதுக்கு ஒரு லெவல் வச்சுருக்கிறாங்க. அதை அட்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ இங்கே வந்து ஒரே ஒரு சோர்ஸ் ஆஃப் நேச்சர் தான் இருக்குது, அது வந்து பெட்ரோல். அதை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கண்ட்ரியை பில்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலை தவிர மற்ற எல்லா வளமும் இருக்குது. இந்த ஊரில் தண்ணி கூட கிடையாது. ஆனால் எப்படி இது சாத்தியம்? நம்ம ஊரில் பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாராயத்தை வச்சு தான் அரசாங்கம் நடத்துகிறோம்னு சொல்கிறாங்க. இங்கே கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ அவமானமாக இருக்குது அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு. ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு சாராயத்தினால நம்பி இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி உலகத்தெல்லாம் பார்த்தா நமக்கு எப்படி தெரியுது? இது ஒரு அற்புதமான உலகமா தெரியும் எனக்கு. பார்த்தா இப்படி ஒரு உலகமா, போதைப் பொருளே இல்லாத ஒரு உலகம்ங்கிறது ஆச்சரியமா இருக்குது. என்னால் விய என்னால் நம்பவே முடியல. நம்ம வந்து ஒரு போதைப் பொருளினுடைய சங்கமம் உள்ள ஒரு இடத்துல இருந்து இங்கே வந்திருக்கோம். இங்கே போதைப் பொருளே கிடையாதுங்கிறாங்க. ஒன் ஆஃப் the richest கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. புகழ் தான் பேச வேண்டியிருக்கு. சுற்றி பார்க்க போகிறேன், நிறைய வீடியோஸ் நான் போகிறேன், பாருங்கள்.